ஹாய், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு கையில் அந்த கேமராவை தூக்குறது கூட ஸ்ட்ரென்த் கிடையாது. அது மட்டும் இல்லை, டிரைவ் பண்ணும்போது ஆக்சிலேட்டர் திருக்கும்போது எல்லாமே வலி இருக்கும். இங்கெல்லாம் வந்து மொழி மொழியாக வலிக்கும். நம்ம ரொம்ப நேரம் டைப் அடிச்சிட்டு இருந்தால், மவுஸ் யூஸ் பண்ணால் கூட இங்கெல்லாம் வந்து நல்லா வலி இருக்கும். ரிஸ்டில் வலி இருக்கும், அதே மாதிரி நீல பெயின் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆங்கிளில் எங்கெங்கெல்லாம் ஜாயின்ஸ் இருக்குமோ அந்த எல்லா இடத்துலையும் வலி இருக்கும். இடுப்பில் வலி இருக்கும். காலையில் எந்திக்கும் போது வந்து பயங்கரமான வலி இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜான்வரியில் வந்து சிக்கன் குனியா வந்தது. அந்த சிக்கன் குனியா ஃபீவர் வந்துட்டு போயிடுச்சு. நல்லாவே சிவியராக ரொம்பவே படுத்தி எடுத்துச்சு. அப்போ வந்து காலில் மட்டும்தான் வலி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து அந்த ஃபீவர் போனதுக்கப்புறம் வலி வர ஆரம்பிச்சது. எனக்கு பெயின் இருக்குன்னு தெரியும். சரி, நானும் போயிடும்னு சொல்லிட்டு விட்டுட்டே இருந்தேன். ஆனால் வந்து அது அந்த பெயின் வந்து பெர்மனண்ட்டாக டெவலப் ஆகிட்டே இருந்தது. ஸோ நான் டாக்டர்கிட்ட போகும்போது ஒரு லாஸ்ட் இயர் மேலன்னு நினைக்கிறேன், மேல ஜூனில் டாக்டர்கிட்ட போயிருப்பேன். டாக்டர் வந்து ஒரு மெடிசன் கொடுத்தாங்க. சிக்கன் குனியா வந்துட்டு போனதுக்கப்புறமும் அந்த வைரஸ் வந்து சில பேருக்கு வந்து உடம்புலே தங்கிரும். ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெயினை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கும். நீங்கள் வந்து இந்த டேப்லெட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு போயிடும்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க. அது போடும்போது எனக்கு பால்பிட்டேஷன்ஸ் வர ஆரம்பிச்சது. அதாவது நமக்கு ஹார்ட் பீட் வந்து நைட்டு ஜாஸ்தியாக இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. அது ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப போயிடுச்சு. நான் வந்து அதனால் அந்த மெடிசன் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதே சமயத்தில் எனக்கு வந்து அந்த பெயின் வந்து டெவலப் ஆகிட்டே இருந்தது. உடம்புல எல்லா இடத்துலையுமே வலிக்க ஆரம்பிச்சது. முக்கியமாக அந்த கையில் வந்து பயங்கரமான பெயின் இருக்கும், மொழியில், அப்புறம் வந்து ரிஸ்டில் வந்துட்டு நல்ல பெயின் இருக்கும். எனக்கு வந்து ஆக்சிலேட்டர் திருப்புறதுக்கு, டூ வீலரில் போகிறதுக்கோ இல்லாட்டினா வந்துட்டு நம்ம கிளச்சை மிதிச்சுட்டு நம்ம கார் ஓட்டுறதுக்கோ வந்து ஜூலை இல்லை ஆகஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் மாதம் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக பெயினோட தான் நான் சஃபர் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம ஏன் பிரண்டையே ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரண்டை சாப்பிட ஆரம்பித்தேன். சாப்பிட்டு கொஞ்சம் ஒரு டூ வீக்ஸ்லேயே வந்து எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சது. பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. பட் நான் வந்து அதை நிப்பாட்டிட்டேன்னா எனக்கு திருப்பி வந்து பெயின் நல்லா தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் கண்டினியூஸாக வந்து பிரண்டையை சாப்பிட ஆரம்பித்தேன். வாரத்துக்கு ரெண்டு நாள் இல்லாட்டினா வாரத்துக்கு மூணு நாள் வரைக்கும் நான் பிரண்டையை சாப்பிட ஆரம்பித்தேன். அப்படி சாப்பிடும்போது எனக்கு வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சது. எனக்கு பெயின் வந்து கம்ப்ளீட்டாக குறைய ஆரம்பிச்சது. ஒன்று, நான் அந்த பிரண்டையை வந்து கண்டினியூஸாக சாப்பிட ஆரம்பித்தேன். இன்னொன்று, நான் அடிக்கடி வந்து வெயிலுக்கு உடம்பை எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பித்தேன். கம்ப்ளீட்டாக வந்து எனக்கு அந்த பெயின் வந்து இப்போ போயிடுச்சு. நான் ஸ்டில் நான் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
எனக்கு வந்து இப்போது ஒரு ஒன் மந்த்தாக வந்து எந்த பெயினுமே இல்லை. மாதிரி தான் அம்மாவுக்கும் வந்து காலில் ரொம்ப நாளாக பெயின் இருந்துகிட்டே இருந்தது. அவங்க பிரண்டை சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் கா அந்த வலி வந்து குறைய ஆரம்பிச்சிது. அவங்களுக்கு இருக்குது, இன்னும் ஸ்டில் பெயின் இருக்குது ஏஜ் ரிலேட்டடாக. பட் வந்து அந்த பெயின் வந்து குறைய ஆரம்பிச்சிது. நான் அதனால தான் எல்லாருக்குமே, நான் பார்க்குற எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணுறேன், பிரண்டை சாப்பிடுங்க. ஏன்னா சிக்கன்குனியா ஃபீவர் வந்துட்டு போனவங்களுக்கு நிறைய பேருக்குமே இந்த இஷ்யூ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆர்த்ரைட்டிஸ் வந்து இப்போது ரொம்ப காமனாக இருக்குது. அதை மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் சேலஞ்சிங்கான வேலை. டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணுற மெடிசன் நம்ம கண்டிப்பாக சாப்பிடணும், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நம்ம வந்து அந்த அளவுக்கு போகாமல் ஃபுட் மூலமாகவே மேனேஜ் பண்ணிக்கிட்டோன்னா ரொம்ப நல்லதில்லை. அதனால தான் ஊரில் இருந்து அக்கா வரும்போது ஒரு பேக் நிறைய அம்மா பிரண்டை கொடுத்து விட்டுருந்தாங்க. வேலை பார்க்க வந்த ஆட்கள் வந்து தெரியாமல் பிரண்டையை மூட்டோட வெட்டிட்டாங்க. ஸோ அதுலேருந்து நல்ல கணுவெல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. பாருங்க எவ்வளோ நீட்ட நீட்ட கணுவாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே சென்னையில் வெளியில் வாங்குறதுலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்காது, நீட்ட நீட்ட கணுவாகவும் இருக்காது, குட்டி குட்டியாக இருக்கும், உரிக்கிறதுக்கும் நமக்கு கஷ்டமாக இருக்கும். இது வாழை இலையில பொதிஞ்சு கொடுத்து விட்டுருக்கிறதுனால இதோட லைஃப் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். எடுத்துகிட்டு வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு, வெளியில தான் இருந்தது. ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுட்டு தான் உரிக்கணும். உரிக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெளியில் இருக்கிற ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் நார் சேர்ந்து தான் இருக்குது, நிறைய இருக்கிறதுனால என்னால் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த நாரை எடுக்கிறேன். பட் கொஞ்சம் நார் இருக்க தான் செய்யும். அது இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வதக்கிட்டு பொடி செய்ய போகிறோம். பொடி செய்யும்போது நார்லாம் நல்லா குட்டி குட்டி பொடி ஆகிடும், அதனால பிரச்சனை இல்லை. பிரண்டையை கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுட்டு தான் க்ளீன் பண்ணணும். அதில் இருக்கிற கால்சியம் ஆக்சலேட் நமைச்சலை ஏற்படுத்துறதோட நம்ம கையில் தடுப்பு தடுப்பாக வீங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால மறக்காமல் க்ளவுஸ் போட்டுட்டு தான் பிரண்டையை க்ளீன் பண்ணுங்கள். பிரண்டையை நல்லா வதக்கிடணும். அப்படி வதக்குனா தான் அதில் இருக்கிற சுனைப்புத்தன்மை போகும். எடுத்து வச்சிருக்க பொருட்களெல்லாம் ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம், எண்ணெய் சேர்க்காம. முதல்ல கடலைப்பருப்பையும் உளுத்த பருப்பையும் வறுத்துக்கலாம். இது ரெண்டும் தான் நமக்கு ப்ரோட்டீன் சோர்ஸ். இதில் ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் உளுந்த பருப்பு போட்டிருக்கேன். இது ரெண்டையுமே நல்லா பொன்னிறமாக அதே சமயத்தில் கரிஞ்சு போகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி விதையில் இருக்கிற லினாலூல்ங்கிற வேதிப்பொருள் ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் மட்டும் இல்லாமல் அதுக்கு நிறையா anti inflammatory, anti bacterial properties இருக்குது. சீரகத்தில் இருக்கிற கியூமினால்டிஹைடு தான் இதோட வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும் காரணம். சீரகத்தோட டைஜஸ்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ்க்கும் இதுதான் காரணம். சீரகத்தில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் ஃப்ளவனாய்ட்ஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸை கட்டுப்படுத்துறதோட சீரகத்துக்கு நிறைய ஆன்டி ஏஜிங், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. நம்ம குழம்புலாம் செய்யும்போது இந்த அளவுக்கு வதக்க வேண்டாம். இது பொடி செய்கிறதுனால நம்ம அதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட் கம்ப்ளீட்டாக போனால் தான் பொடி வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். பொடி திரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
அதுக்கு இந்த அளவுக்கு வதக்க மாட்டோம். பிரண்டையோட குணங்கள் இன்னும் அதிகமாக அதில் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இந்த அதிகமாக சூடுபடுத்துறதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு தான் நம்ம நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிற மற்ற Ingredients யூஸ் பண்ணுறோம். மிளகோட மருத்துவ குணத்துக்கு முக்கிய காரணம் இதில் இருக்கிற பைப்ரின். இதுதான் நம்ம சமையலில் எந்தெந்த மூலப்பொருட்களை சேர்க்குறோமோ அந்தந்த மூலப்பொருட்கள்ல இருந்து சத்துக்களை கிரகிச்சு உடம்புக்கு கொடுக்கறதுக்கு ஒரு மெயினான காரணமாக இருக்குது. நம்ம பிரண்டை எதுக்காக சாப்பிட்றோம்? இந்த கால் வலியை குறைக்கிறதுக்காக. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் வாதத்தை போக்குறதுக்கு. இந்த வாதம் போக்குற தன்மையை ரெட்டி பார்க்கறதுக்கு நம்ம வெந்தயம் கண்டிப்பாக சேர்க்கணும். லைட்டாக ஒரு கசப்பு தன்மை வரும்னு சொல்லிட்டு வெந்தயத்தை சேர்க்காம விட்டீங்கன்னா அதில் நீங்கள் இழக்கிற நன்மைகள் வந்து ஏராளம். ஆசிடிட்டி, ப்ளோட்டிங், அல்சர் எல்லாம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு வெந்தயம் வந்து ஒரு நல்ல சொல்யூஷன். காயத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான பவர்ஃபுல்லான விஷயம் வந்து ஃபெரோலிக் ஆசிட். இதில் வந்து நிறைய anti oxidant and anti inflammatory properties இருக்குது. காஞ்ச மிளகா முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக சேருங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகு நிறையா சேர்த்துருக்கோம். இதை நான் காம்போட போட்டு வறுத்துறேன். இல்லாட்டினா வந்து அந்த விதைகள்லாம் கொட்டி கரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால காம்போட போட்டு வறுத்துடலாம். கூடவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்புல இருக்கிற ஈரம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சுன்னா ஷெல்ஃப் லைஃப் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் உப்பையும் சேர்த்து வறுத்துக்கிறோம். பூண்டு க்ரஷ் பண்ணும்போது அல்லிசன் சொல்லிட்டு ஒரு நேச்சுரல் கெமிக்கல் ஃபார்ம் ஆகுது. அந்த கெமிக்கல் ரொம்ப பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு anti bacterial, antiviral, antifungal ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. இது வரைக்கும் எல்லா பொருட்களையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். இப்போ பூண்டு வதக்குறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பூண்டை தோலோடையும் போடலாம். தோலில் இப்போ பெரும்பாலும் கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஏதாவது ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால நாம வந்து பூண்டில் இருக்கிற தோலை உரிச்சிட்டு போடுறோம். கருவேப்பிலையில் கார்பசோல்னு சொல்லிட்டு ஒரு ஆல்கலாய்டு இருக்குது. இதுதான் கருவேப்பிலையை மூலிகையாக்குது. இது ஒரு powerful anti oxidant, anti microbial, anti inflammatory ப்ராப்பர்ட்டிஸும் இதில் இருக்குது. ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட் ஹெச்சிஏ இதுதான் இந்த குடம்புளி பழத்தோட ட்ரேட்மார்க் காம்பவுண்ட். இதில் fat burning, appetite control, cholesterol management எல்லாத்துக்குமே சயின்டிஃபிக்காக எவிடன்ஸ் இருக்குது. நீங்கள் சாதாரண புளியும் சேர்த்துக்கலாம், ஆனால் குடம்புளி சேர்த்து பழகுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு வாட்டி இந்த பொடியை குடம்புளி யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி சாப்பிடுவீங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பிரண்டையில் வந்து நம்ம வாட்டர் கண்டென்ட் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டோம். இருந்தாலும் அந்த ஃப்ளஷ்லையும் கொஞ்சம் இருக்கிற தோல்லையுமே கூட கொஞ்சம் உங்களுக்கு எலாஸ்டிசிட்டி இருக்கும். அதனால வந்து ரொம்ப பவுடர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் பவுடர் ஆயிரும். ஏன்னா நம்ம அந்த பல்சஸ் கூட சேர்த்து போட்டு அரைக்கும் போது அது பவுடர் ஆயிரும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதை வறுக்கிறதுக்கு டைம் எடுக்குதே தவிர ப்ரொசீஜர் சிம்பிள். எல்லாத்தையுமே வறுத்து அரைக்கிறோம், அவ்வளோதான். டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்கும். நம்ம நெய்யோ இல்லாட்டினா கொஞ்சம் நல்லெண்ணெயோ கலந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லாட்டினா தோசைக்கு பொடியாக கூட வச்சு சாப்பிடலாம். மிக்சி ஜார், தட்டு யூஸ் பண்ணுற எதுலையுமே வந்து தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா இன்னொரு வாட்டி லைட்டாக வறுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கூட கொஞ்சம் ஷெல்ஃப் லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ எலும்பு தேய்மானம், ஆர்த்ரைட்டிஸ்லாம் வந்து ரொம்ப காமனாக இருக்குது. சின்ன வயசுலேயே எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிருது. சிக்கன் குனியா வந்தவங்களுக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்ப மோசமாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு நல்ல பெர்ஃபெக்டான ஒரு மருந்து. மருந்துன்னு சொல்கிறத விட டேஸ்ட்டுமே கூட வந்து இது அபாரமாக இருக்கும். இதில் இருக்கிற எல்லா மூலப்பொருட்களும் ரொம்ப சக்தி வாய்ந்த மூலப்பொருட்கள். அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை சாப்பிடணும். இதோட பலன்கள் தெரிஞ்சதுனால, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால தான் நான் இதை திரும்ப திரும்ப எல்லாருக்கும் சொல்கிறேன். இதை சாப்பிடுங்க, நல்லா வெயிலில் நில்லுங்க, ஸ்கின் டேன் ஆகிறத பற்றி கவலைப்படாதீங்க. ரொம்ப சாதாரணமாக நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகளை சாப்பாட்டை வச்சு சரி பண்ணிடலாம். அது இல்லாமல் நம்ம வந்து தேவையில்லாமல் முத்த விட்டு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் உண்டு அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம உடம்பு வச்சுக்க கூடாது. பிரண்டை உண்மையிலே ஒரு கண்கண்ட மருந்து. நீங்கள் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள்.